இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? வேறு ஏதோ ஒரு வேலையாக தியாகராய நகருக்கு வந்த தியாகு, பக்கத்தில் தானே நண்பன் பரமேஷின் வீடு இருக்கிறது, ஒரு எட்டு போய்விட்டு வரலாம் என்று புறப்பட்டான். பரமேஷின் வீட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். கதவை திறந்த பரமேஷ், ஹாய் வாடா என்று அன்போடு வரவேற்றான். உள்ளே நுழைந்த தியாகு திடுக்கிட்டான். வீடே சந்தைக்கடை மாதிரி கலேபரமாக இருந்தது. வீடெல்லாம் ஒரே ஒட்டடை, தரையெல்லாம் பெருக்கப்படாமல் குப்பை காடு, கொடிகளில் அழுக்கு துணிகள் கொத்து கொத்தாக தொங்கின. மேஜை மேல் புத்தகங்கள் இறைந்து கிடந்தன. டீப்பாய் மீது கழுவப்படாத காஃபி டம்ளர்கள். டே, என்னடா வீடு இப்படி அலங்கோலமா இருக்கு என்றான் தியாகு. அதுவா, என் ஒய்ஃப் 10 நாளா ஊர்ல இல்லடா, அதான் என்று சிரித்தான் பரமேஷ். இப்ப புரியுதா, வீட்டுக்கு விளக்கேத்தி வைக்க ஒரு பொண்ணு வேணும்னு? பாரு, ஒரு 10 நாள் உன் ஒய்ஃப் இல்லைன்னதும் வீடு எப்படி நாறிடுச்சுன்னு. கல்யாணங்கிறது காலில் போட்டுக்கிற விலங்குன்னு சொல்லுவியே, இப்ப என்ன சொல்ற? அவங்க இருந்தாங்கன்னா வீட்டை இப்படியா வச்சிருப்பாங்க? அடிக்கடி வீடு பெருக்கி ஒட்டடை அடிச்சு துணி துவைச்சு என்று பேசிக்கொண்டே போனவனை குறுக்கிட்டான் பரமேஷ். டே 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 நிறுத்துடா, எல்லாத்தையும் என்னவோ அவதான் செய்யற மாதிரி சொல்ற. நான் தான் தினம் தினம் வீட்டு வேலையெல்லாம் செய்வேன். 10 நாளாக அவ இல்லாததுனால பேச்சுலர் லைஃப்பை கொஞ்சம் ஜாலியாக அனுபவிக்கலாம்னு நினச்சேன். அவ வந்தா மறுபடியும் என்னை பெண்டு கழட்டிடுவா என்று புலம்பி தீர்த்தான் பரமேஷ். சரிங்க, இப்போ ரெண்டாவது கதையை பார்க்கலாமா? புதிதான கல்யாணமான தம்பதியர் சாலையோரத்தில் நடந்து சென்றனர். திடீரென்று ஒரு நாய் குரைத்து கொண்டே ஓடி வந்தது. அவர்கள் இருவரையும் கடிக்கப் போகிறது என்று இருவரும் நினைத்தார்கள். நல்ல உள்ளம் கொண்ட அந்த கணவர் தன் மனைவியை தூக்கி வைத்து கொண்டார். நாய் கடித்தால் என்னை மட்டும் கடிக்கட்டும், தன் மனைவி தப்பி விடுவாள் என்று நினைத்தார். ஓடி வந்த நாய் இச்செயலை பார்த்ததும் திரும்பி சென்றது. பிறகு மனைவியை இறக்கிவிட்ட கணவன் தன்னுடைய இந்த நற்செயலுக்காக மனைவி தனக்கு முத்தமழை பொழிவாள் என்று எதிர்பார்த்தார். அடுத்த கணமே மனைவி கோபத்துடன், எல்லோரும் நாய் வந்தா கல்லை தூக்கி எறிவார்கள், ஆனால் தன் மனைவியையே தூக்கி எறியும் கணவனை இப்பதான் பார்க்கிறேன் என்றாள். கணவன் என்னதான் நல்லது செய்தாலும் மனைவிக்கு தப்பாதான் தெரியும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராவது சோகமாக இருந்தாங்கன்னா இந்த கதையை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.